ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட ரோஜா செடி, மல்லிகைப்பூ செடி நல்லா நிறைய பூ பூக்கணும் அப்படின்னா அதுக்குள்ளே ஒரு உரம் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இது வந்து கடலை புண்ணாக்கு. இந்த கடலை புண்ணாக்கு வந்து செடிக்கு வந்து ரொம்பவே ஒரு சத்தானது. அதே மாதிரி இது வந்து வேப்ப புண்ணாக்கு. எதுக்காண்டி இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம்னா, இந்த கடலை புண்ணாக்கு மட்டும் நம்ம வைக்கும்போது நிறைய எறும்பு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த வேப்ப புண்ணாக்கும் சேர்ந்து வைக்கும்போது அதை வந்து எறும்பு அரிக்காமல் இருக்கும். இதை வந்து நம்ம எந்த அளவு எடுக்கணும்னா, ஒரு 100 கிராம் கடலை புண்ணாக்கு எடுக்கணும்னா அதுக்கு ஒரு 50 கிராம் வேப்ப புண்ணாக்கு கலந்துக்கிடணும். இந்த ரெண்டையும் கலந்து நம்ம ஒரு 3 நாள் நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த தண்ணி நல்லா புளிச்சு நொர நொறையாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம செடிக்கு பயன்படுத்த போகிறோம். இப்போது நம்ம அதை வந்து தண்ணியில் போட்டு இப்போ அந்த கடலை புண்ணாக்கையும் வேப்ப புண்ணாக்கையும் நம்ம வந்து இந்த வாளியில் தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. இது ஒரு 3 நாள் நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கு செடிக்கு பயன்படுத்தலாம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ கடலை புண்ணாக்குக்கு 150 125 கிராம் வேப்ப புண்ணாக்கு கலந்துருக்கிறேன். இப்போ நிறைய செடிகளுக்கு வைக்கிறதுனால இந்த அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் இப்போ ஒரே ஒரு செடிக்கு மட்டும் வைக்கணும் அப்படின்னா 100 கிராம் கடலை புண்ணாக்கு, 50 கிராம் வேப்ப புண்ணாக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம 3 நாள் கழித்து அது அந்த கண்டிஷன் வந்து மாறிடும். மாறினதுக்கப்புறம் அதை பயன்படுத்தலாம். அப்போ இப்போ பாருங்கள், இந்த வேப்ப புண்ணாக்கு வந்து எந்த வேப்ப புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் கலந்த கலவை எந்த மாதிரி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம ஊற வச்ச உரம் 3 நாள் கழித்து எந்த மாதிரி நல்லா ஊறி பொதுமி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இந்த உரத்தை வந்து நம்ம ஒரு ஒரு செடிக்கும் அந்த வேறு உரமாக கொஞ்சம் நல்லா குழி தோண்டிட்டு அதில் இந்த உரத்தை வச்சுட்டு செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போது இதோட சத்து வந்து நல்லாவே செடிகளுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள செடிகளுக்கு இதே மாதிரி உரத்தை பயன்படுத்தி உங்கள் செடிகளில் நிறைய பூக்கள் பூத்து குலுங்க வைங்க, சரிங்களா? ஒரு ரொம்பவே கம்மியான செலவு. இது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி.